Hi friends, welcome back to my channel. ரெண்டு மூணு சைஸ் மீன் வந்து வச்சு மீன் கறி தான் தேங்காய் போடாமல் பண்ண போகிறோம். ஒரு ஆறு சின்ன உள்ளி, அப்புறம் வந்து ஒரு சின்ன பல்லு வெள்ளைப்பூடு, ஒரு தக்காளி, இவ்வளோத்தையும் போட்டு நல்லா வந்து கொஞ்சம் அரைச்சி எடுத்துடுங்க. தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. இப்போ வந்து மீன் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா பாறை மீன் ஒன்று, அப்புறம் வந்து முட்டி மீன், அப்புறம் வந்து ஒரு சிவப்பு கலர் மீன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் வந்து புளி வந்து நான் வந்து கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் இது கூடவே ஊற்றிக்கிடலாம். அப்புறம் வந்து வத்தல் பொடி, அப்புறம் மஞ்சள் பொடி, அப்புறம் இது வந்து காஷ்மீரி வத்தல் பொடி, மல்லி வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கொஞ்சம் அதிகமாட்டு, அப்புறம் கொஞ்சோண்டு ஜீரக பொடி. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த அந்த தக்காளி உள்ளி அதையும் இதிலே போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. கூடவே ரெண்டு மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் வந்து கொஞ்சமாக ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிடுங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி வந்து நான் வந்து கம்மியான அளவு தான் வச்சுருக்கேன், நான் ரொம்ப தண்ணி வேண்டான்னு. இப்போ நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அடுப்பில் வந்து எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே அப்பப்போ லைட்டாக வந்து சட்டியோடு சேர்த்து வச்சு ஆட்டிடுங்க. சூப்பராக எண்ணெய் மிதந்து சூப்பராக வரும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.